நம்முடைய பார்வையை பொறுத்தவரையில் பார்வை கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே தொழுகையில் சுஜூது செய்கிற இடத்தை நோக்கி இருக்க வேண்டும். இதுதான் அசல். இப்போ சிலரை பொறுத்தவரையில் தக்பீரை கட்டிட்டு எல்லாம் பார்ப்பாங்க. இப்போ அவங்க வந்து கேள்வி கேட்காங்க, அவரை டிஷர்ட்டில் நைக்குன்னு இருந்துச்சு, அவரை டிஷர்ட்டில் I love ஸ்ரீலங்கான் இருந்துச்சு, இந்த டிஷர்ட்டை போட்டு தொழலாம். அப்போ தக்பீர் கட்டிட்டு நீ என்னதுக்கு அவன்கிட்ட முதுவை பார்க்குறாங்க? ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், தக்பீர் கட்டிட்டு அங்கும் இங்கும் பார்வை ஓட விடுவதானது ஷைத்தான் உங்களுடைய பார்வையை திருடுவதாகும் என்று சொன்னார்கள். இப்ப தக்பீர் கட்டினால் பார்வையை நீங்க ஒரு இடத்துல வைக்கணும். உளவியல் படித்தவர்களுக்கு, கவுன்சிலிங் படித்தவர்களுக்கு தெரியும், இந்த மனதை ஒருநிலைப்படுத்துதல் என்ற விஷயத்துல ஒரு பிளேங்கான இடத்தை அவர் உற்று நோக்குவது, ஒரு வெறுமையான இடத்தை அவர் உற்று நோக்குகிற போது அவருடைய மனம் ஒருநிலைப்படும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் வஹீயின் அடிப்படையில் இந்த கவுன்சிலிங் நமக்கு சொல்லித் தராங்க. அப்ப நம்ம ஒரு இடத்தை பார்த்து நம்முடைய பார்வையை வைத்திருக்கும் போது நமக்கு அந்த ஹுஷு வரும். அப்ப பார்வையை அங்குமிங்கும் சிதற விடுவது அவர் ஷைத்தானுக்கு தன்னுடைய பார்வையை கொடுக்கிறார் என்பது அர்த்தமாகும். அப்ப ஷைத்தான்கிட்ட கொடுத்தா என்ன செய்ய போறான்? அப்படி இழுத்துட்டு நம்ம சொன்ன மாதிரி தான். இப்ப தக்பீர் கட்டிக்கிருப்பார், போறவர் வாரவர் இருக்கிறவர் துவா கேட்கிறவர் எல்லாம் பார்த்து பார்த்து இருப்பார். இவர் முன்னுக்கு என்ன எழுதி விட்டுருக்கி எல்லாமே பார்த்துக்கிருந்தா இவர் கடைசியில் தொழுகையில் இல்லை. நிறைய பேருக்கு மூணா நாலா தனியாக தொழும்போது ரெண்டா ஒண்டா நிறைய குழப்பம் வருது. காரணம் என்னென்றால் கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் தொழுகை அமைகிறது. டேஞ்சரான ஒரு பார்வை இருக்கிறது, இதுவும் ஆபத்தானது. இது நம்ம சொல்றது மிகவும் டேஞ்சரஸான பார்வை. என்ன பார்வை? தொழுகையில தன்னுடைய பார்வையை வானத்தை நோக்கி உயர்த்துவது. தன்னுடைய பார்வையை வானத்தை நோக்கி உயர்த்துகிறவர் அஞ்ச வேண்டாமா, அவருடைய பார்வையை அல்லாஹ் பறித்து விடுவதை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். சிலாக்கள் சும்மா பார்க்க, இப்போ தக்பீர் அடி நீங்கள் பார்த்துக்கிருப்பீங்க, தக்பீர் அடிக்கு இப்படி பார்த்துக்கிருப்பாங்க மேலே ஃபேனை, அல்லது முன்னுக்கு சுவர் அப்படி பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அது ஒரு வகையான ஏதோ ஒரு சடங்காக தொழுவது. இன்னும் சிலர் பக்தியாக மேலே பார்க்கிறார், அப்படி ஒரு கூட்டம் இருக்கு. அதுல நிறைய பேருக்கு எப்போ வரணும் அந்த சந்தர்ப்பம் சமி அல்லாஹ் ஹமீதாவில் ருக்குவிலிருந்து சமி அல்லாஹ் லிமன் ஹமீதா ஹராம், சுஜூது செய்கிற இடத்தை தான் பார்க்கணும். ஏனென்றால் இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய இந்த வழிமுறைகளை எல்லாம் பேணி அவர் தொழும்போது கண்டிப்பாக அன்புள்ள சகோதரர்களே தொழுகையிலே ஹுஷூ வரும். அல்லாஹ மஸ்ததாத்தும் என்ற அடிப்படை. எனவே கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இந்த விஷயங்களை எல்லாம் இந்த தவறுகளை எல்லாம் நம்ம விடுவோமாக இருந்தால் நிச்சயமாக நம்முடைய தொழுகைகளில் ஹுஷு என்ற அந்த அம்சத்தை நாம் அடைந்து கொள்ள முடியும். தொழுகையை ஒரு பூரணமான நிலையில் தொழ முடியும். இன்னும் நிறைய தவறுகள் இருந்தாலும் நேரத்தை கருத்தில் கொண்டு இத்தோடு நிறைவு செய்து கொள்கிறேன்.